நான் கொஞ்சம் உள்ள தெரியும்.
இரநூத்தி நாற்பத்தி நாலு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பதினேழு அரசாணையின்படி அது விரிவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இந்த மக்கள் குடியேறி இருக்காங்க. குடியேறி ஒரு அஞ்சு வருஷம் கூட ஆகலை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது குடியிருப்புக்கு தகுந்த வீடு இல்லை, அதனால நீங்கள் உடனே காலி பண்ணுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் ஒட்டியிருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் எங்கிட்ட வந்து கேட்டது நிமித்தமாக இன்னைக்கு கலெக்டரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இதில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு குடியிருப்பு கொடுத்தா அது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு அவங்க குடியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க இப்போ அஞ்சு வருஷத்துலேயே அவங்கள காலி பண்ண சொல்கிறனால அவங்களுக்கு ஒன்று மாற்று குடியிருப்பு கொடுக்கணும், இல்லாட்டா அந்த இருக்கிற இடத்த அவங்க சீரமைச்சு கொடுக்கணும். ஏன் அப்படின்னா எல்லாமே வறுமை கோட்டுக்குள்ளே கீழே உள்ள மக்கள் திடீர்னு அவங்கள காலி பண்ண சொன்னால் அவங்க எந்த இடத்துக்கு போவாங்க? ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அதை கொடுத்து தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க அந்த அமௌண்ட்டு கொடுக்கும்போது கூட அங்கே குடிநீர் தீர்வையாக இருக்கட்டும், கரண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களோட சொந்த காசு செலவழித்து தான் அங்கே வந்து வாழ்ந்துருக்காங்க. இப்போ இந்த வருஷம் தான் அங்கே வந்து பேருந்து நிறுத்தமே அங்கே கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ இருக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர் அங்கே இருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து உடல் ஊனமுற்றவர்கள் தான் அங்கே அதிகமாக இருக்காங்க. இன்னும் பள்ளி குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்து பக்கத்தில் தான் அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ மொத்தமாக இவங்க காலி பண்ண சொன்னால் இவங்க வந்து அவங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும், அவங்களோட பள்ளி படிப்போ அந்த ஊனமுற்றவங்களுக்கோ ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால எங்கள் தளபதியார், தமிழக வெற்றி கழகத்தின் தளபதியார் சார்பாகவும் பொதுச் செயலாளர் சார்பாகவும் கலெக்டரை பார்த்து இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். அப்படி இவங்க வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கண்டிப்பாக இதை தலைமைக்கு கொண்டு சென்று இதுக்கு உரிய நடவடிக்கை வந்து க தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் இவங்களுக்கு தொடர்ந்து இவங்க மக்களோடு மக்களாக மக்கள் பிரச்சனையில் எப்போவுமே இருப்போம் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம்.
இரநூத்தி நாற்பத்தி நாலு அடுக்குமாடி குடியிருப்புலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த வீடு கொடுத்து நான் அஞ்சு வருஷம் ஆகுது. அந்த வீடு கட்டி ஒம்பது வருஷம் ஆகுது. ஆனால் எங்களுக்கு கொடுத்தது அஞ்சு வருஷம்தான் ஆகுது. இப்போ மேற்கூரையெல்லாம் பழுதடைஞ்சிட்டு நீங்கள் வெளியேறணும் அப்படின்னு சொல்கிறாங்க குடிசை மாற்று வாரியத்துலேருந்து. ஆனால் உண்மை தான், மேலே உள்ளதான் இடியுது. அந்த இடியதை சம்மந்தமாக எங்களை வெளியேறி இப்போ போக சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து வேறு குடியிருப்புக்கு வழி இல்லை. நாங்கள் வந்து சொந்த வீடு ஒரு சொத்து சுகம் எதுவுமே இல்லாதவங்க தான் அங்கே வந்து இருக்கோம். வறுமை கோட்டில் கீழே உள்ளவங்க தான் அங்கே வந்து இருக்கோம். நாங்கள் அது வீடு மட்டும் மட்டும்தான் எங்களுக்கு கொடுத்தாங்களே தவிர செல்ஃபு எதுவுமே கிடையாது. நாங்களே செல்ஃபு, தண்ணிக்கு வசதி, கரண்ட்டு எல்லாமே எங்கள் பொறுப்பில் எங்கள் செலவில் பண்ணி தான் நாங்கள் வந்திருக்கோம். ஒவ்வொரு கரண்ட்டுக்கு ஈபிக்கு இழுக்கிறதுக்கு பத்தாயிரரூவா கொடுத்து தான் ஈபி இழுத்துருக்கோம். தண்ணி வசதி நாங்களே ரெடி பண்ண நாங்களே எங்கள் தெருவில் உள்ள ஆட்களே சேர்ந்து தான் ரெடி பண்ணோம். ஒவ்வொருத்தரையாக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா கொண்டு வந்திருக்கோம். பஸ்ஸு பேருந்து இல்லாமல் டேவிஸ்புரம், சவேரியார்புரம் வரைக்கும் ஸ்கூல் பிள்ளைகள் நடந்து போவோம். வயசானவங்க நடந்து போய் தான் ஏறுவாங்க.
இப்பொழுது நாங்கள் எங்களுக்கு பஸ்ஸு வேணும்னு போராடி வாங்கியிருக்கோம். இப்போ இந்த ஒரு வருஷம்தான் ஆகுது பஸ்ஸு நின்று. பஸ் ஸ்டாப்பு கட்டி இன்னும் பஸ் ஸ்டாப்பே திறக்கலை. ஆனால் எங்களை வெளியேறி வெளியே போக சொல்கிறாங்க. எங்களுக்கு யாருக்கும் வருமானம் கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க தான். யாரும் வசதியாக உள்ளவங்க அங்கே இல்லை. அது நிறைய பேர் வாடகை விட்ருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. வாடகை கொடுக்க முடியாமல் தான் அங்கே வந்து குறைஞ்ச வாடகையில் இருக்காங்க. அதுவும் நாங்கள் அதை பேச விரும்பலை. எங்களுக்கு நானூற்றி நாற்பத்தி நாலு வீட்டில் இப்போ முந்நூற்றம்பது பேர் அங்கே குடியிருக்கோம். அவ்வளோ பேரும் இப்போ வெளியே போக சொன்னால் எங்களுக்கு வீடு ஒன்று வேறு வீடு மாற்று வீடு தர சொல்லுங்கள். இல்லை எங்களுக்கு வேறு ஏதாவது இடம் கொடுத்து மாற்று கொடுக்கலாம், கொடுத்துட்டு வேலை பார்த்து தரட்டும். நாங்கள் காலி பண்ணி போக மாட்டோம்லாம் போராடலை. எங்களுக்கு ஏதாவது மாற்று இடம் கொடுத்துட்டு எங்களை காலி பண்ணி போக சொல்லுங்க சொல்லுங்கள்.
எவ்வளோ நாள் சொல்லியிருக்காங்க காலி பண்ண சொல்லி?
அதுக்கு எங்களுக்கு ஜனவரி ரெண்டாந்தேதி எங்களுக்கு ஃபஸ்ட்டு நோட்டீஸ் ஒட்டினாங்க.
எவ்வளோ நாளைக்குள்ளே? சரி
ஜனவரி பதிமூணாந்தேதி ரெண்டாவது நோட்டீஸ் ஒட்டினாங்க.
சரி
இப்போ இந்த மார்ச்சில் மூணாவது நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க.
சரி. எவ்வளோ நாள் காலக்கெடு கொடுத்தாங்க?
மூணு மாதம் எங்களுக்கு தவணை கொடுத்துருந்தாங்க. மூணு மாதம் முடிஞ்சிட்டு.
ஆ ஆ
ஆனால் நிறைய பேர் வீடு கிடைக்காம எங்களுக்கு நாங்களும் வீடு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், கிடைக்க மாட்டேங்குது.
ஆ.
ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா அட்வான்ஸு, அட்வான்ஸ் முப்பதாயிரரூவா, ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா வாடகை. அது கொடுக்க தகுதி இல்லாமல் தான் அங்கே இருக்கும். எங்களுக்கு வீடை இப்போ மாற்றி வச்சு பழுது பார்த்து தர முடிஞ்சாலும் த பழுது பார்த்து தர சொல்லுங்கள். இல்லை எங்களுக்கு வேறு இடமோ வீடோ தந்து எங்களை மாற்றி வச்சுட்டு எங்களை காலி பண்ண சொல்லலாம். நாங்கள் அதுக்கு விருப்பம் தான். நாங்கள் யாரும் காலி பண்ணி போக மாட்டோம்னு போராடலாம் இல்லை. எங்களை அந்த ஒரு உதவியும் இந்த தமிழக கட்சி மக்கள் அந்த அக்காட்ட போய் நாங்கள் சொன்னோம். அவங்க எங்களுக்கு எங்கள் சார்பாக வந்து பேச வந்திருக்காங்க. கலெக்டருக்கு மனு கொடுக்க வந்திருக்காங்க. எங்களுக்கு தயவு செய்து ஒரு உதவி செய்யுங்க.